உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். சாவகச்சேரி வைத்தியசாலை தொடர்பான ஒரு புதிய தகவல் தான் இந்த தகவலும். அண்மை காலமாக நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஆரம்பத்திலிருந்தே இப்போ வரையும் சாவகச்சேரி வைத்தியசாலை தொடர்பான தகவல்களை தொடர்ச்சியாக நான் என்னுடைய யூடியூப் தளத்தில் வழங்கி கொண்டு வாரேன் என்ற காரணத்தால் பார்த்தீங்கன்னா இந்த தகவலை வந்து உங்களுக்கு இந்த இடத்துல தெரியப்படுத்துகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சுகாதார அமைச்சர் வந்து அண்மையில் இங்கே யாழ்ப்பாணத்துக்கு எல்லாம் வந்திருந்தார். வடமாகாணத்தில் தன்னுடைய அந்த செயற்பாடுகளை கண்காணித்து கொண்டு கண்காணிப்பதற்காக பார்த்தீங்கன்னா அந்த வடமாகாணத்துக்கும் வந்திருந்தவர், யாழ்ப்பாணத்துக்கும் வந்திருந்தார். அப்போ அந்த இடத்துல இந்த சாவகச்சேரிக்கு அவர் வருவார் என்று வந்து நிறைய பேர் எதிர்பார்த்து கொண்டிருந்தவை. ஒரு சிலர் வந்து தெரிவித்திருந்தவை அவர் சாவகச்சேரிக்கு கட்டாயம் வருவார். ஆனால் பிறகு பார்த்தீங்கன்னா அவர் சாவகச்சேரிக்கு அந்த இடத்துல வரையில. அந்த இடத்துக்கு அவர் சாவகச்சேரிக்கு வராததுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மனோ கணேசன் எம்பி, பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய மனோ கணேசன் எம்பி பார்த்தீங்கன்னா அந்த தகவலை வெளியிட்டிருக்கிறார். அவரே நாங்கள் போயில்லைன்னு காரணத்தை பார்த்தீங்கன்னா அவர் தனது சமூக வலைத்தளத்தில் வெளியிட்டிருக்கிற அந்த செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் அதை வாசிக்கிறேன்னு பாருங்க. சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன யாழ் போறார் என அறிந்ததும் பாராளுமன்றத்தில் அவரிடம் சாவகச்சேரி மருத்துவமனையில் ஏதோ பிரச்சினை இருப்பதாக பேசப்படுகிறது, யாழ் போகும் பொழுது அங்கே போய் பாருங்க என்றேன். பிறகு அவர் அங்கே போகலை என அறிந்ததும் அலைபேசியில் அழைத்து, ரமேஷ், யாழில் ஏன் சாவகச்சேரி மருத்துவமனைக்கு போகலை? உங்களை பயண திட்டத்தில் அது இருக்கலையா? அல்லது நிகழ்ச்சி நிரல் இடையில் மாற்றப்பட்டதா? அங்கே போய் பாருங்கள் என்று சொல்லியிருந்தேனே என்று பாராளுமன்ற உறுப்பினரான எம்பி மனோ கணேசன் வந்து அமைச்சரான ரமேஷ் பத்திரனவிடம் பார்த்தீங்கன்னா அவர் யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு போனதுக்கு பிறகு அவரிடம் இது சம்பந்தமாக கேட்டிருக்கிறார். அதுக்கு அமைச்சர் வழங்கின பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாவகச்சேரி மருத்துவமனைக்கு போக இருந்தேன், சிலர் வேண்டாம் என்றார்கள் என்றார். யார் அவர்கள் என அமைச்சர் கேட்டிருக்கிறார். அமைச்சர் மனோ கணேசன் திருப்ப அவர்கிட்ட கேட்டிருக்கார், யார் அவர்கள் உங்களை போக வேண்டாம் என்று சொன்னது என்று. நம்மவர்கள் தான் என தன் மருத்துவத்துறையை சாடினார். அதாவது மருத்துவத்துறையிலே இருக்கக்கூடியவர்கள் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டாம் என அமைச்சருக்கு வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள், கூறியிருக்கிறார்கள். அந்த காரணத்தால் பார்த்தீங்கன்னா சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு செல்வதாக இருந்த அந்த அமைச்சர் அந்த இடத்துல செல்லாமல் மீண்டும் திரும்பி சென்றிருக்கிறார். அதோடு பார்த்தீங்கன்னா அந்த அமைச்சர் அந்த இடத்துல, ஆனால் அந்த மருத்துவமனைக்கு இருபது மில்லியன் நிதி ஒதுக்கீடு செய்துவிட்டு வந்தேன் என்று மனோ கணேசன் எம்பியிடம் தெரிவித்திருக்கிறார். அப்படின்னா நீங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும், அந்த வைத்தியசாலைக்கு சாவகச்சேரி வைத்தியசாலையில் அவ்வளவு பிரச்சனை நடந்தும் அந்த இடத்தில் அமைச்சர் போய் பார்ப்பதற்கு கூட மருத்துவத்துறையை சார்ந்தவர்கள், அது இங்கே இருக்கிறவர்களா இல்லாட்டி உயர்மட்டத்தில் இருக்கிறவர்களா என்றே தெரியாது, மருத்துவத்துறையை சார்ந்தவர்கள் அந்த இடத்துல அந்த அமைச்சர் கூட சென்று பார்வையிட்டு மக்களின் கருத்தை வந்து செவிமடுப்பதற்கு அந்த இடத்துல வந்து அமைச்சரையே செல்ல விடாமல் தடுத்திருக்கிறார்கள் என்றால் வைத்தியர் அர்ச்சுனாவின் நிலை என்ன மாதிரி இருக்கும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும், நீங்களும் விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா மனோ கணேசன் எம்பியிடம் அவர்களுடைய நண்பர்கள் சிலர் கேட்டிருக்கிறார்கள், வடக்கு மருத்துவ கட்டமைப்பு முறைகேடுகள் பற்றி நீங்கள் ஒன்றும் பேச மாட்டீர்களா என தொடர்ச்சியாக வந்து அவற்றை நண்பர்கள் சிலர் அவரிடம் கேட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அவர் வழங்கிய பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்குதான் எம்பிக்கள் உள்ளார்களே என நான் ஒன்றும் கூறவில்லை. ஏனென்றா அவர் குறிப்பிட்டிருக்கிற விஷயம் என்னென்றா, இங்கே வடமாகாணத்தில் யாழ்ப்பாணத்தில் எல்லாம் எம்பிமார் நிறைய பேர் இருக்கணும். அந்த எம்பிமார் அது சம்பந்தமாக கதைக்கலாம் தானே, அதனாலே தான் ஒன்றும் அது சம்பந்தமாக கதைக்கவில்லை என்று பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அவர் அந்த நண்பர்களுக்கு குறிப்பிட்டிருக்கிறார் என்றதை பார்த்தீங்கன்னா அவர் தன்னுடைய சமூக வலைப்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் பதிவு செய்திருக்கிறார்.